சொந்த குமாரனையே தந்த தேவன் எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருகிறவராயிருக்கிறார். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்திருக்கிறவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்கு கொடுக்கக்கூடியவராகவே, கொடுக்கக்கூடிய மனமுள்ளவராகவே இருக்கிறார். ரோமர் 8:32. தன்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே நமக்கு தந்தார் என்றால் மற்ற எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் நமக்கு எப்படி தராமல் இருக்க முடியும்? நல்ல கேள்வி அல்லவா? சொந்த குமாரனையே நமக்கு கொடுத்தார் என்றால் மற்ற எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். அன்பின் பரம தகப்பனே, உம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் உம்முடைய குமாரனையே எங்களுக்கு தந்தீரே. அப்படி என்றால் மற்ற எல்லா ஆசீர்வாதங்களும் எங்களுக்கு நிச்சயமாய் சொந்தமாகும். உம்மையே நம்பியிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஆமேன்.